அன்பு நெஞ்சங்களுக்கு பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முறை குரு பெயர்ச்சி நடப்பு குரோதி வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையே இந்த குரு பெயர்ச்சி நடைபெறுகின்ற லக்ன வேளையும் கடக லக்னமாகவும் அதுவே கடக ராசிக்கான இன்றைய பலனாகவும் இருக்கிறது. அதாவது லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கிறது. கடகராசியே கடக லக்ன வேளையாக இருக்கின்ற அதே வேளையில் கடக ராசிக்கு பதினோராம் இடத்தில் குரு பெயர்ச்சி நடந்திருக்கிறது. அதாவது குரு இருக்கிறது. பொதுவாக எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் மற்றும் பதினோராம் இடம் போன்றவற்றில் எங்கேனும் குரு இருந்தால் அந்த ராசிக்கு அந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக அமையும் என்று அனுபவ சாஸ்திரம் கூறுகின்றது. அந்த வகையில் இந்த முறை கடகராசிக்கு பதினோராம் இடத்தில் குரு இருப்பது மிகச் சிறப்பான பலன்களையே கடகராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். மேலும் இம்முறை கடக லக்ன வேளையாகவும் கடக ராசியிலேயே அந்த லக்ன வேலை நிகழ்வதால் அந்த லக்னம் மற்றும் அந்த ராசிக்கு அதிபதியான சந்திரன் தனக்கு ஏழில் நின்று, அதுவும் சந்திரனின் நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திர சாரத்தில் நின்று லக்னத்தையும் ராசியையும் பார்ப்பது கடக ராசிக்கு நல்ல பலனை மேலும் மேலும் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. ராசிக்கு பத்திலே சூரியனை உச்சமாக சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் எடுத்த காரியங்கள் முயற்சியால் வெற்றியும், சிற்சில விஷயங்களில் பெண்களால் அவமானம் ஏற்பட சிலருக்கு வாய்ப்புள்ளது. எனவே அவர்கள் இது விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஒன்பதாம் இடத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரகங்கள் சேர்ந்து ஒரு கிரக யுத்தமான அமைப்பில் நிற்பதால் இவர்களுக்கு சில காரியங்களில் தோல்வியும் எதிரிகளால் பிரச்சனையும், சில விஷயங்களில் சிலருக்கு கட்டுப்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலையும், மேலும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், சில விஷயங்களில் பொருள் இழப்பும், தற்காலத்தில் அஷ்டமச்சனி நடப்பதால் தொழிலில் இடமாற்றம் அல்லது தொழில் மாற்றம் அல்லது பதவி மாற்றம் போன்றவற்றில் ஏதேனும் ஒன்று நடக்க இருக்கலாம். எனவே கவனத்துடன் இந்த ராசிக்காரர்கள் செயல்பட வேண்டும். இதுவரை நான் கூறிய பலன்கள் அனைத்தும் அனுபவ சாஸ்திரத்தின் அடிப்படையில் இருந்தாலும், இனி நான் கூறப்போவது எனது விம்சத் யுத்தர சதாம்சம் என்னும் ஒரு ராசியை நூத்தி இருபது பாகங்களாக அந்த ஒவ்வொரு அந்த பாகத்திற்கும் ஒரு அம்சத்தை கொடுத்து அந்த அம்சத்தின் பலனின் அடிப்படையில் கடக லக்னத்திற்கு பதினேழாவது அம்சமான கரலாம்சம் என்னும் அம்சம், அதாவது அந்த லக்ன அம்சமானது ஒரு நஞ்சான கொடிய பகை வன்மமுள்ள நஞ்சை சுரக்கும் ஒரு நச்சுரப்புள்ள அம்சமானாலும் கூட லக்னத்தையும் ராசியையும் அதன் அதிபதி சந்திரன் பார்த்து அதனால் மைனஸ் பலன் பாசிட்டிவ் பலனாக மாறி பல புதிய முயற்சிகள் தொழிலில் வெற்றியையும் சந்தோஷமான மனநிலையும் கொடுக்கும். காரணம், புத்திக்காரகனான புதன் பிரயத்னம்சம் எனப்படும் விருப்ப துணிவாற்றலை வழங்குவதால் இந்த நிலை ஏற்படும். அதுபோல சரராசிக்கு பதினோராம் இடமான பாதகஸ்தானத்தில் குரு நின்றாலும் கூட பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் என இரு தன்மைகளை கொண்ட திறனை கொடுத்து வெற்றியை காண வைக்கும். சுக்கிரன் பத்தாம் இடத்தில் சந்திராம்சத்தில் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மேலும் தொழிலில் கற்பனை திறன், தொழிலில் முனைப்பாக செயல்படும் ஆற்றலை கொடுக்கும். அஷ்டம சனி தொண்ணூறாவது பாகமான உஷாம்சத்தில் இருப்பதும் ஒரு கசப்பான வெறுக்கத்தக்க செயல்கள் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே அதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ராகு எண்பத்தி ஐந்தாவது பாகமான உத்பாதகாம்சம் என்னும் அம்சத்தில் இருப்பதால் இது பேர் இடரையும், அதாவது தொழிலில் மட்டுமல்ல பொதுவாக எல்லா விஷயங்களிலும் பிரச்சனைகளையும் இன்னலையும் கடும் துயரையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது.
அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை வழங்கும் நிலையாக இது அறிமுகம் இல்லாத வேற்று இன, வேற்று மொழி, வேற்று தேசம் போன்ற ஏதேனும் ஒன்றை சார்ந்தவர்களால் இந்த ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் நேரும். எனவே அந்த வகையில் கவனம் தேவை. மற்றபடி கல்வி சிறக்கும், பக்தி ஈடுபாடு உண்டாகும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு அந்த வேலை சித்திக்கும். ஷேர் மார்க்கெட் அவ்வளவாக இந்த ஆண்டு பலனளிக்காது என்றே கூறலாம். புதிய மனை, புதிய வீடு போன்றவை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். தங்கம், பொன் பொருள் போன்ற செல்வங்கள் சேரும். சிலருக்கு வாகன யோகம் உள்ளது, சிலருக்கு திருமண யோகம் உள்ளது, சிலருக்கு குழந்தை பாக்கியம் உள்ளது. அதுபோல இந்த ஆண்டிலே பார்ட்னர்ஷிப் தகராறு நீங்கும். பொதுவாக சுய தொழில் நல்ல வெற்றியையே கொடுக்கும். அதுபோல அரசு வேலை வாய்ப்பும் நூறு சதவிகிதம் எதிர்பார்ப்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ளது. இந்த ராசிக்காரர்களுக்கு நான் மேற்கூறிய பலன்களில் ஏதேனும் தவறு நேரும் என்று கூறியிருந்தால் அதற்கான பரிகாரமாக புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வர நல்ல பலனை காணலாம். மேலும் ஐம்பொன்னில் கனக புஷ்பராகம், அதாவது மஞ்சள் கனக புஷ்பராகம் கல் ஓப்பன் செட்டிங் வச்சு பதித்து தங்களது வலதுகை குரு விரல் என்று சொல்லப்படுகின்ற ஆள்காட்டி விரல், அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கரில் அணிந்து கொண்டால் மிகச் சிறப்பான பலன்கள், அதாவது மைனஸான பலன் பலன்கள் இந்த ஆண்டில் பிளஸ்ஸாக மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. இந்த கடகராசிக்காரர்களுக்கு அனைத்தும் சிறப்பாக நடக்க எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வழங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.